இப்பிரபஞ்சத்திற்கும் என்ன தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு உங்களால சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா ஸோ இப்போ அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டுருக்கீங்க இதில் நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமாக கொடுத்துருக்குற அந்த விஷயங்களை உங்களால் கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சரிங்களா வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு உரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவகிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா உரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்கு உரிய வீடு பார்த்தீங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்க இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கல்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல ஆறாவது வீரவம் வருது அப்ப ஆறுன்னா என்னங்க சரிங்களா ஆறுன்னு பாத்தீங்கன்னா சுக்கரனு கூறியவர் அப்படின்னு சொல்லலாம் ஆறுன்னு பார்க்கும் போது அடுத்தது ஆறு ஆறாம் வீடுனா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க சோ அதற்கான ஒரு வீடுன்னு சொல்லலாம் அந்த இடத்துல சூரிய பகவான் வராரு அப்ப என்ன ஆகும் இன்னொரு விஷயம் ஆறுன்னா எல்லாருமே ருண ரோக சத்ருவோட முடிச்சிருவாங்க வெற்றிக்கான விடமும் ஆறு தான் சரிங்களா சோ வெற்றி வெற்றி யாருக்கு கிடைக்கும் யார் ஒருத்தர் பயிற்சி முயற்சி செய்யறது அவருக்கு தான் வெற்றி கிடைக்கும் அது ஆறாம் இடம் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்கும் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா சில விஷயங்கள் இருக்கு ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்தில் புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் திருப்பதியில் இருக்க வெங்கடேச பெருமாள் இருக்க பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சி அளித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்தில் தான் இருக்கு அடுத்து வேற என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாருமே வழிபடுறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமையில் நம்மளோட சனிஸ்வர பகவான் சரிங்களா இப்ப ஏன்ற சனியில் நிறைய பேர் போயிட்டு இருக்கும் அஷ்டம சனி போயிட்டு இருக்கும் எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க இவங்க எல்லாமே புரட்டாசி மாதம் தான் சரிங்களா சனிஸ்வர பகவான் தான் பிறந்தார் அதனாலே புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பிரசித்தி பத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம் பத்து அவதாரங்கள் என்பது பகவானோட பத்து அவதாரம் என்னன்னு பார்த்தோம்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மச்ச அவதாரம் மீன் சரிங்களா கடலில் வாழக்கூடிய மீன் போல நம்மளோட புராணங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டு இருக்கணும் சரிங்களா அறிவியல் ஒத்துக்கக்கூடியதா ஒரு விஷயமா இருக்கும் அறிவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் தான் எல்லாரும் உலக மக்களை ஏற்றுப்பாங்க இதை நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்கார் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மீன் வடிவில் எடுத்திருந்தார் ரெண்டாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா கூர்மா அவதாரம் சரிங்களா கூர்மா அவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க எடுத்திருந்தார் மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக வளர்ச்சி பாருங்க எப்படி இருக்கு அடுத்தது காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்திருக்காரு நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாரும் வழிபடிட்டு இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளோடய வணங்குறதுனால சரிங்களா ஒரு பகவ ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல பிளந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறாரு அப்போ பகவானுக்கு எவ்வளோ பெரிய மனசு பாருங்க அவதாரம் நரசிம்ம அவதாரம் நான்காவது அவதாரம் அஞ்சாவது அவதாரம் அடுத்த பதினொழ்சி நரசிம்மர் மனிதனும் மிருகமும் கலந்த ஒரு அவதாரமா இருந்தார் அடுத்தது வாமன் அவதாரம் ஒரு குட்டையான ஒரு மனிதனா அவதரிக்கிறார் சரிங்களா குட்டையான மனிதனா அவதரிச்சுட்டு தன்னோட காலடியாலே இந்த உலகத்தை அழுகிறார் மூணு அடியால் உலகத்தை மொத்தமாக அழந்துட்டார் சரிங்களா அடுத்தது பாத்தீங்கன்னா பரசுராமர் அவதாரம் ஆறாவது அப்ப குட்டைய மனிதன் ஆயாச்சு அப்புறம் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா பிள்ளைங்க பயங்கர வேட்டையாடுறது அது போல அவதாரங்கள் செஞ்சிட்டு இருந்தாரு அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பாத்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்தில் என்ன பண்றாரு அடுத்து திருமணம் போகணும் பாத்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டம்ல திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோட வாழணும்னு கத்துக் கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனாக இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது அவதாரத்தை எல்லாம் வணங்கிட்டு இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டம் இருக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியா கம்சனை தும்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம்னு சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன் பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இருக்கும் இது கலியுகம்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலியுகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் எப்பயுமே பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துடும் பத்து மாதத்தில் குழந்தை பிறகும் அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா பகவான் பிறக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்களாகும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா சரிங்களா அப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு அவதாரம் அப்படி எடுத்திருக்காருன்னா இன்ட்டு நாலு அது கிரேதா யுகம்னு சொல்லுவாங்க அப்போ கிரேதா யுகத்தில் நாலு நாலு அவதாரம் அவதாரம் முடிஞ்சிச்சு அடுத்தது திரேதா திரேதாயுகம்ல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் அப்போ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு அப்படி திரேதா யுகம்னு சொல்லிட்டு அடுத்தது துவாரபாக யுகம் துவாரபாக யுகம் பார்த்தீங்கன்னா ஆண்டுகள் வருடங்கள் இது கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம் இப்ப நம்ம நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல அஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சாவது ஆண்டு தான் இருக்கும் பகவான் எப்ப அவர் பார்த்தீங்களா இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்போ பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் கண்ணீராசியில் இருக்கும் போது நீர்நிலைகளில் இருக்க கிருமிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லயே எல்லாம் பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால் வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கக்கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரிங்க இந்த புரடசி மாதம் அப்படின்னு நம்ம தழு போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை ஏன் அந்த மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாம்புக்கு போனா தான் அந்த பஸ்ல ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம கன்னியாகுமரி போறதுக்கு நம்ம காஷ்மீர் போய் உட்காந்துட்டு வேற ஏதோ பஸ் பிடிச்சி பஞ்சாப் பழைய போயிட்டு சுத்திட்டு போறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமா போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால நேரத்துக்கு போகணும்ன்றதுக்காக இப்ப ஒவ்வொருத்தரும் முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்துல ஏன்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக தேவர்கள் முதல் சனிக்கிழமையில பகவானுக்கு அவர் பிரம்மோற்சவம் சரிங்களா திருப்பதி பிரம்மோற்சவம் நடக்கும் இந்த காலகட்டத்தில் பிரம்மனே வந்து பெருமாளுக்கு உற்சவம் பண்ணி அவரோட விஸ்வரூப தரிசனம் பார்ப்பாராம் சரிங்களா அதனால பிரம்மோற்சவம் மதிப்பு நடக்கும் பார்த்தீங்கன்னா முதல் வாரம் சரிங்களா அப்ப ஸ்டார்ட் ஆயிடும் இரண்டாம் வாரம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு சரிங்களா அவருக்கு கீழே இருக்க தேவர்களுக்கு இரண்டாம் வாரம் கொடுத்துருக்காங்க மூன்றாம் வாரம் நம்மளால மனிதர்களுக்காக நான்காம் வாரம் நம்மளுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற ஜீவராசிகளுக்காக அப்படின்னு சொல்லுவோம் சரி இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவானை வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையாக வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கம்லாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்த மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமா தொடர்றதுனால நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரியவங்க மூலயமா அதை சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லைன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிரும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இப்போ மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போறோம் வரதவான ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம் பட் மூன்றாவது வாரம் செய்யும் போது இன்னும் சிறப்பான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அன்னைக்கு மறக்காம புளியோதரை சக்கர் பொங்கல் பால் பாயாசம் சரிங்களா இது மூணும் முக்கியமான விஷயம் அடுத்தது மெதுவடை கண்டிப்பா செய்யுங்க அதுல வெங்காயம் சேர்க்க கூடாது ஆனியன் சேர்க்காம நீங்க அந்த விஷயத்தை பண்ணுங்க சரி எப்போ நீங்க பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது வாரம் சனிக்கிழமை காலையில பத்து அம்பதுல இருந்து பதினொன்னு முப்பதுக்குள்ள சரிங்களா இல்லை நிறைய பேர் சொல்லுங்க வாங்க ஐயா நான் வந்து அசிட தூங்கிட்டேன் இல்ல எனக்கு நான் வந்து பேஷயன்ட் வாட் எவர் இதா மெடிசன் போட்டுட்டு இருக்கேன் அப்படினா ஒண்ணு பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணில இருந்து 1 மணிக்குள்ள சரிங்களா பகவானை நீங்க வழிபடலாம் பகவானை வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் காலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதோ போல அங்க வச்ச பிரசாதம் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மற்றவங்களுக்கு அத கொடுத்து அதை காலி பண்ண வேஸ்ட் ஆக்கி எதுவும் போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்தை கொஞ்சம் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்துருக்கும் இப்போ நீங்க எல்லாமே தெரிஞ்சுட்டு இருப்பீங்க இந்த பகவான் பாத்தீங்கனா எதனால புரட்டாசி மாதத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும் இப்ப உங்களோட ராசி பலன்களை பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்கும் புரட்டாசி மாதம் என்ன விதமான ராசிகளை பலன்களை அளிக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம் அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா கண்ணியில் சூரிய பகவான் இருக்கார் அதனால புரட்டாசி மாதம்னு வந்திருக்கு இது காலபுஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாவது மாதம்னு சொல்லலாம் சரிங்களா காலபுஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா இது ஆறாம் வீடு தமிழ் மாதத்தில் இது ஆறாவது மாதமாகவும் இருக்குது சரிங்களா இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எத மாதிரியான அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போது பாத்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் சரிங்களா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் குடும்பத்தில் புதிய கூட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம் இதே சமயம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்க நபர்கள் மூலமாக வீடு மூலயமாக ஒரு அழுத்தம் ஏற்படும் ஒரு வீட்டு கடனாகவும் இருக்கலாம் சில வீட்டில் இருக்க மக்களாலும் இருக்கலாம் ஒரு அழுத்த நிலையை ஒரு உணர்வார் எல்லாத்தையும் உங்களுக்கு எடுத்தா முடிவு பண்ணுவாங்க இன்னைக்கு குழம்பு இருக்கிற உங்களை தான் கேட்பாங்க thank <laughs> you அப்ப என்ன ஆகும் அது கேட்க கேட்க உங்களுக்கு வந்து ஒரு அழுத்தம் ஏற்பட ஆரம்பிச்சு என்ன எல்லாத்தையும் என்ன கேட்கறீங்க ஏன்னா உங்களே டிபெண்ட் பண்ணி தான் இருப்பாங்க ஏன்னா நீங்க தான் அந்த குடும்பத்தை இயக்கும் நபராகவே இருப்பீங்க சரிங்களா மேலும் குடும்பத்தின் மூலமாக குடும்ப சூழ்நிலையின் காரணமாக சிறிய அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் திகழப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தீரக்கூடிய அமைப்பு கடன் பேங்க் லோன் ஏதாவது ட்ரை பண்றீங்கன்னா உடனே கிடைச்சிரும் சரிங்களா ஏற்கனவே பேங்க் லோன் இருக்கீங்க கடன் ஏன்னா அது உங்களுக்கு கிளியர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு பெரும் பணம் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த புரட்டாசி மாதம் திகழப்போகிறது சொல்லலாம் சரிங்களா அடுத்தது உங்களுக்கு காதல் திருமணம் கை கூடக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த புரட்டாசி மாதம் திகழப்போகுது சரிங்களா காதல் திருமணம் கை கூடும் வீட்டின் சம்மதத்தோட கை கூடக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கு மனதிற்கு பிடித்த இடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த மாதத்தில் ஆன்மீக சுற்றுப்பயணங்கள் ஆன்மீகம் சார்ந்த சுற்றுப்பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது முழு குரு பகவான் நீங்க யாராவது குருவா நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அவங்ககிட்ட ஆசி பெறுங்கள் அவங்கள போய் சந்திச்சு அவங்கள்ட்ட ஆசி பெறுவதன் மூலமாக ஒரு நல்ல சுப நிகழ்ச்சியை உங்களோட வாழ்க்கையில் நடைபெற காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு திகடுதுன்னு சொல்லலாம் வருமானம் இரட்டிப்பாகும் உங்களுக்கு உங்களோட கல்வி சார்ந்த விஷயங்களும் சிறப்பை கொடுக்கும் இந்த மாதம் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை இந்த நேரத்தில் உடல சிறிய உபாதைகள் கூட ஒரு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம் ஆனால் உடல் உபாதைகள் ஏற்படும் போது கொஞ்சம் பாத்துங்க கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரிங்களா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அது மாதிரி என்ன உடனே மருத்துவரை அணுகி அந்த சரி செய்து கொள்ளுங்கள்